வணக்கம் தலைமையிலே. தன்வினை தன்னை சுடும் சொல்லி நம்ம படிச்சிருப்போம். அது வரும் நாட்களில் அதை வந்து நம்ம அனுபவிக்க போகிறோம், பார்க்க போகிறோம். தன்வினை தன்னை சுடும். சுரங்கங்களில் உயிருடன் உள்ளே இருக்கும் ஹமாஸ் பேடி பயங்கரவாதிகள் 200 பேர் முதல் 1000 பேர் வரை உயிருடனே சமாதியாக்கப்பட போகிறார்கள். விரைவில் சில நாட்கள்ல மிகப்பெரிய பரபரப்பான செய்திகளாக அந்த மிடில் ஈஸ்ட் பகுதியில் போயிட்டு இருக்கு. இப்படி வந்து உயிரோடு இருக்கவங்கள மனசாட்சியே இல்லாமல் சமாதி பண்ண போறாங்க இஸ்ரேல், இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு சொல்லி இந்த அரபிய இஸ்லாமிய உலகத்தில் இப்போ பேச்சாக போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி சடலங்கள் ஒப்படைப்பு மிக வேகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்னுமே வெறும் 7 சடலங்கள் தான் இஸ்ரேலுக்கு ஹமாஸ் தரணும். மீது எல்லாத்தையுமே கொடுத்து முடிச்சிட்டாங்க. வெறும் 7 சடலங்கள் வர வேணும். இந்த சடலங்கள் ஒப்படைப்பு என்பது எதிர்பார்த்ததை தாண்டி மிக வேகமாக போயிட்டு இருக்குது. இந்த 7 சடலங்கள் கொடுத்தாங்கன்னா இஸ்ரேலுக்கும் இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கும் இந்த பிணை கைதிகள் உயிருடன் சடலங்களாக இருந்தவங்கள எந்த வித பிரச்சனையுமே இல்லை. 7 சடலங்கள் தான். சரி, இது என்ன பிரச்சனை, ஏன் போய் இவன் குகைக்குள்ள மாட்டிக்கிட்டாங்க, சுரங்கத்தில் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா, இந்த சண்டை ஆரம்பித்த போது மொத்த காசாவும் இஸ்ரேல் இராணுவ வசம் இருந்தது. மொத்த காசாவும். என்னைக்குமே இந்த பேடி ஹமாஸ் பயங்கரவாதிகள் சண்டை போட மாட்டாங்க. நீங்கள் இந்த சண்டையில் வந்து இந்த கடந்த 2 வருஷத்துல மிகப்பெரிய தரைச்சண்டை நீங்கள் பார்த்துருக்கவே மாட்டீங்க. ஏன்னா இவனுக்கு முழுக்க முழுக்க ஹமாஸ் பேடிகள் இந்த சுரங்கத்தில் போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்க. காசாங்கிறது ரெண்டா சொல்லுவாங்க. நிலத்துக்கு மேலே, தரைக்கு மேலே ஒரு காசா, தரைக்கு கீழே ஒரு காசா, அப்படிதான் அவனுக்கு பண்ணியிருந்தானுங்க. இந்த பாலஸ்தீனத்திற்கு உலகம் முழுவதும் கொடுத்த பணத்தை அந்த மக்களுக்கு செலவிட்டதை விட இந்த சுரங்கங்களை தோண்டி அதில் போய் பதுங்குவது தான் இவங்களோட வழக்கம். சண்டை போட்டதே இவனுக்கு கிடையாது. சுரங்கம்னு ரொம்ப சின்னதெல்லாம் நினைக்கக்கூடாது. பல நூறு மீட்டர்கள், சில சுரங்கங்கள் கிலோமீட்டர்களை தாண்டி போகுது. அவ்வளோ பெரிய சுரங்கங்கள் தோண்டி வச்சிருக்கிறாங்க. மாதங்கள், பல மாதங்கள், வருஷமே வெளியே வராம இவர்களால் சுரங்கத்துக்குள் வாழ முடியும். அந்த அளவுக்கு வசதி பண்ணியிருக்காங்க. அந்த தண்ணீர் வசதி, பேட்டரி வசதி, காற்றோட்ட வசதி, உணவு வசதி எல்லாமே இவர்கள் பல மாதம் வெளியே வராட்டியுமே உள்ளேயே இருக்கும், எந்த பிரச்சனையுமே இல்லை. இந்த உணவுப் பொருள்னு சொல்லி இந்த உலக நாடுகள் அனுப்புறது எல்லாமே இந்த ஹமாஸ் பயங்கரவாதிகள் கைக்குள்ள தான் போகும். அவர்களுக்கு தேவையான வருஷக்கணக்கான தேவையான உணவுகளை அந்த சுரங்கத்தில் வச்சுட்டு மீதம் கொஞ்சத்தை தான் அந்த மக்களுக்கு அவர்கள் கொடுப்பது வழக்கம். அதுவும் அவர்களுக்கு தேவையான மக்களுக்கு மட்டுமே அவங்க கொடுப்பாங்க. இப்படி தான் போயிட்டு இருந்தது. இந்த சண்டை அப்போ இந்த ஹமாஸ் பேடிகள் முழுவதுமே இந்த சுரங்கத்துக்குள் போய் பெண்களை போல் பெண்கள் வேடமிட்டு ஒளிஞ்சுக்கிட்டாங்க. யாருமே சண்டைக்கு வரல. இப்போ சண்டை நிறுத்தம் அமலுக்கு வந்திருக்கு. இப்போ காசால 47%, அதாவது தோராயமாக 47% காசாவை இஸ்ரேல் வந்து விடுதலை பண்ணிட்டாங்க. அங்கிருந்து வெளியே வந்துட்டாங்க. மீதம் 53% இஸ்ரேல் ராணுவம் தான் இருக்காங்க. அந்த காசா இஸ்ரேல்கிட்ட தான் இருக்கு. இடையில வந்து ஒரு எல்லோ கோடு, எல்லோ லைன் அப்படிம்பாங்க. அங்கங்க வந்து எல்லோ மஞ்சள் கலர் மிகப்பெரிய பிளாஸ்டிக் பிளாக் அப்படிம்பாங்க, அதை வச்சு பிரிச்சிருக்கிறாங்க. இந்த 53% இஸ்ரேல் இருக்காங்க. இப்போ இந்த 47% சுதந்திரம் பெற்ற காசால இந்த குகைக்குள் சுரங்கத்தில் இருந்த அத்தனை ஹமாஸ் பேடிகளும் இஸ்ரேல் ராணுவம் உள்ள இல்லைன்னு தெரிஞ்சு வெளியே வந்துட்டாங்க. எல்லாமே வெளியே வந்து இப்போ அவனுக்கு தான் அங்கே அட்டூழியம் பண்றது. இந்த ரவுடித்தனம், கொலைகள், அந்த மக்களை கொலை செய்வது, நிவாரணப் பொருளை கொள்ளையடிப்பது, இந்த போன்ற காரியத்தை பண்ணுவது பூராமே சுரங்கத்தில் இருந்த ஹமாஸ் பேடிகள் தான். வெளியே வந்துட்டாங்க இப்போ அவனுங்க. இப்போ இஸ்ரேல் ராணுவம் வசம் இருக்கும் 53% நிலப்பரப்புல உள்ளுக்குள்ள இருக்கிற ஹமாஸ் பேடிகளால வெளியே வர முடியல. சுரங்கத்துல அவனுக்கு தான் இப்போ உள்ள சிக்கிட்டு மாட்டிக்கிட்டு இருக்கிறது. இவர்களுடைய எண்ணிக்கை வந்து குறைந்தது 200 ஆரம்பித்து 1000 பேருக்கு மேல் இந்த பேடிகள் சுரங்கத்தில் சிக்கிட்டாங்க. எங்கெங்கெல்லாம் சுரங்கங்கள் போன்று இருக்குதோ அதற்கு வெளியே வந்து இஸ்ரேல் ராணுவம் காவலுக்கு தயாரா இருக்காங்க. இவனுங்க வந்து எலியை போல வெளியே தலையிட்டாங்கன்னா நிச்சயமாக சுட்டு கொன்றுவாங்க. இப்போ அவனுக்கு வெளியவும் வர முடியல, உள்ளேயும் இருக்க முடியல. இதுதான் பிரச்சனை. இவங்க இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இந்த ஹமாஸ் பேடிகளுக்கு இந்த மீத பகுதியில் சுதந்திரமாக இருக்கும் பகுதியில் இருக்கிறவங்களுக்கு தெரியும். அவங்க என்னங்கிறாங்க இப்போ அப்படின்னா, ஒரே ஒரு நாள் சண்டை நிறுத்தம், ஒரே ஒரு நாள் மட்டும் இஸ்ரேல் வந்து சண்டை நிறுத்தம், அந்த 53% பகுதியில் எங்களை சுடமாட்டாங்கன்னு உத்தரவாதம் கொடுத்தால் நாங்கள் சென்று எங்கெங்க இருக்காங்கன்னு எங்களுக்கு தெரியும், அவர்களை செஞ்சிலுவை சங்கம் மூலமாக கூட்டி கொண்டு வந்து விடுகிறோம் அப்படின்னு ஹமாஸ் சொல்றாங்க. இதுல வந்து சுரங்கத்துக்குள் நுழைந்து இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் சண்டை போட முடியாது. ஏன்னா அநேக சுரங்கங்கள் பூபி ட்ராப் அப்படிம்பாங்க. அதாவது சுரங்கங்கள் போல நயவஞ்சகமாக தோற்றம் அளிக்கும். தப்பித்தவறி உள்ள போகும்போது அங்குள்ள வெடிபொருள்கள் மிகப்பெரியதாக வெடித்து சிதறும். இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் நிச்சயமாக மரணம் அடைவாங்க. ஏற்கனவே இதை போன்ற கணிசமான இழப்புகள் இதை போன்ற பூபி ட்ராப் பகுதியில் தான் இஸ்ரேல் ராணுவத்துக்கு நடந்தது. அவங்க சண்டையில வந்து கொல்லப்பட்டது. இஸ்ரேல் ராணுவ வீரர்கள் வந்து ஒரு 25 பேர்த்துக்குள்ள தான் சண்டையில கொல்லப்பட்டாங்க. மித்தது அநேகம் வந்து இந்த பூபி ட்ராப் பகுதியில் தான் மாட்டிக்கொண்டு வீரமரணம் அடைஞ்சது. அதனால இப்போ இந்த 53% நிலப்பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் உள்ளே நுழைந்து அவர்களை கொல்ல முடியாது. ஏன்னா அதில் வந்து நிஜ சுரங்கங்கள் இருக்கு. இந்த மாதிரி பூபி ட்ராப் நயவஞ்சக சுரங்கங்கள் வெடிகுண்டுகளோட உள்ள இருக்கு. அதனால இஸ்ரேல் ராணுவம் என்ன பண்றாங்கன்னா வெளியிருந்து காவல் இருக்காங்க. வெளியே வந்து அவன் தலையை நீட்டினானவே கொன்றுவாங்க. மற்றபடி இவர்கள் உள்ள போறதுக்கான எண்ணம் அவங்களுக்கு இல்லை. ஹமாஸ் சொல்றது வந்து ஒரே ஒரு நாள் சண்டை நிறுத்தம் மட்டும் அறிவிச்சா நாங்கள் வந்து அந்த இடங்களை எங்கெங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியும், செஞ்சிலுவை சங்கம் மூலமாக அவர்களை பெற்றுக்கொள்கிறோம் அப்படிங்கிறாங்க. ஒரு செய்தி வந்து தொடர்ச்சியாக போயிட்டு இருக்கு, சேஃப் பாசேஜ் அப்படிங்கிற மாதிரி இப்போ நீங்கள் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அது என்ன அப்படின்னா, இஸ்ரேலில் சொல்றாங்க, இந்த சுரங்கங்களில் இருக்கும் ஹமாஸ் பேடிகள் வெளியே வந்து தங்களை ஆயுதங்களை கொடுத்து விட்டால் பத்திரமாக இஸ்ரேல் அனுப்பிவிடும் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் படிச்சுட்டு இருக்கீங்க. 100க்கு 100% கிடையாது. இப்போ இஸ்ரேலிய பிரதம மந்திரி பென்யமின் நெத்தன்யாகு மற்றும் பாதுகாப்பு மந்திரி இஸ்ரேல் காட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அதில் ஒரே ஒருத்தன் கூட உயிரோடு வெளியே போகவே முடியாது. உள்ள எத்தனை சுரங்கம் இருக்கோ அதில் எத்தனை பேர் இருக்காங்களோ மொத்தமாக கொல்லப்படுவார்கள். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ உள்ள நுழைஞ்சு சண்டை போடுற மாதிரி இருந்தால் இப்போவே உள்ள நுழைஞ்சு அவங்கள கொன்றிருப்பாங்க. அது வந்து ஒரு பூபி ட்ராப் அப்படிங்கிறனால உள்ள போகாம காத்துக்கிட்டு இருக்காங்க சில காரியத்திற்காக. இப்போ இஸ்ரேல் அவங்களை எப்படி கொல்வது என்று முடிவு பண்ணியிருக்காங்கன்னா, ஒன்று அந்த சுரங்கங்களுக்குள் காங்கிரீட்டுகளை உள்ளே தள்ளுவது. அதாவது நம்ம காங்கிரீட் கலவைகளை, ஆனால் இதுக்கு வந்து மிகப்பெரிய செட்டப் தேவைப்படும். கனரக இயந்திரங்கள், கனரக நிறைய இயந்திரங்கள், அதுக்கேற்ற அமைப்புகள்லாம் தேவைப்படும். அது என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த திர தண்ணீர் போல இருக்கும் காங்கிரட்டை ரொம்ப அழுத்தமாக அந்த சுரங்கத்துக்குள்ள தள்ளுவாங்க. ரொம்ப அழுத்தமாக தள்ளும். கிட்டத்தட்ட வேகமாக தள்ளும்போது தான் அந்த காங்கிரீட்டுகள், அந்த கலவை, சிமெண்ட் மணல் சேர்ந்த கலவை அந்த சுரங்கத்துக்குள்ள போய் அந்த எங்கெங்கெல்லாம் சுரங்கங்கள் இருக்கோ, எங்கெங்கெல்லாம் திரும்புதோ, உள்ளுக்குள்ளேயே பகுதி பகுதியாக பிரிச்சிருக்காங்க. அதுக்குள்ள எல்லாமே உள்ள போய் முழுதாக அந்த சுரங்கங்கள் மூடப்படும். அதுக்குள்ள இருக்கிற இந்த பேடிகள் உயிரோடு அப்படியே சமாதியாக்கப்படுவாங்க. மிக அழுத்தமாக காங்கிரீட் உள்ள தள்ளணும். இதுக்கு அதிகமாக செலவாகும். காங்கிரீட் கலவை எண்ணற்ற ஒரு டன் டன் டன்னாக கொடுத்து கொண்டு வந்துட்டே இருக்கணும். அதற்கான இயந்திரங்கள், என்ஜினியர்கள், பொறியாளர்கள்லாம் வரணும். வந்து தான் இந்த சுரங்கங்களை ஒவ்வொன்றாக மூட முடியும். இதுக்கு செலவும் ஆகும், நேரம் எடுக்கும். ஆனால் உயிரோடு அவர்களை சமாதி பண்ணலாம். இந்த காங்கிரீட் வந்து உள்ள பம்ப் ஆகிற ஒரு சின்ன வீடியோ இருக்கு, முடிஞ்சா இணைக்க பார்க்குறேன். அதே போல இப்போ இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, அதை தாண்டி ஒரு நவீனமாக எளிய முறையில் அவர்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் இந்த காலதாமதம். இந்த காங்கிரீட் கலவை மூலமாக மூடுவது, அந்த சுரங்கங்களை மூடுவது பொருட்செலவு, அதிக நேர செலவு, ஆட்கள்லாம் அதிகமாக தேவைப்படுறாங்க. இதுக்கு ஒரு எளிய மாற்று வழி கண்டுபிடிக்கணும்னு சொல்லி இஸ்ரேல் இத்தனை நாளாக ஆராய்ச்சி போயிட்டு இருந்துச்சு. அதனால தான் அவர்களை கொல்லுவதற்கு இத்தனை நாள், இல்லாட்டி எப்பவுமே கொன்றிருப்பாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, 2 தினம் முன்னால மிகப்பெரிய ஒரு கண்டுபிடிப்பு, புரட்சி பண்ணியிருக்காங்க. அதாவது புதிய வகை வெடிகுண்டு ஒன்று பரிசோதனை பண்ணி காமிச்சிருக்காங்க. அது அணுகுண்டு அல்ல, ஆனால் அணுகுண்டு அளவுக்கு வீரியத்துடன் செயல்படும். அணுகுண்டு போட்டால் உலகம் முழுவதும் பெரிய பிரச்சனை பண்ணுவாங்க, அணுகுண்டு போட்டாங்கன்னு சொல்லி. அணுகுண்டை போட்டுக்கிட்டு நாங்கள் அணுகுண்டு போடல, வேற குண்டு தான் போட்டோன்னு சொல்லி சொல்லவே முடியாது. ஏன்னா கதிரியக்கம் காட்டி கொடுத்துரும். அப்போ அந்த சுரங்கங்களை மொத்தமாக தகர்த்து அங்கே இருக்கவங்களை கொல்றதுக்கு அணுகுண்டு அளவுக்கு ஒரு புதிய வெடிகுண்டு தேவைப்படுச்சு. அதனால வந்து அவங்க எதில் செஞ்சாங்கன்னு சொல்லி இப்போ வரைக்கும் உலகத்துக்கு அவங்க சொல்லலை. ஆனால் சோதிச்சு காமிச்சிட்டாங்க. மிக பயங்கரமான அளவு, ஒரு அணுகுண்டு வெடித்தால் எந்த அளவுக்கு வெடிக்குமோ அந்த அளவுக்கு ஒரு சோதனையை செஞ்சு காமிச்சிருக்காங்க. முடிஞ்சால் அந்த வீடியோவை நான் இணைக்கிறேன். இந்த குண்டு மூலமாக அந்த சுரங்கத்தை வெடிக்க வைக்கும்போது நிச்சயமாக சுரங்கங்கள் மூடப்பட்டு உள்ள இருக்க இந்த ஹமாஸ் பேடிகள் சிதறி போய் செத்துருவாங்க. இந்த கண்டுபிடிப்புக்கு தான் இத்தனை கால தாமதமானது. ஏன்னா இப்போ அந்த குண்டை வந்து சோதனை பண்ணி காமிச்சிருக்காங்க. இனி வந்து அதை உற்பத்தி பண்ணணும். அதுக்கான விசேஷமான கலவை அது என்னென்ன இப்போ வரைக்கும் அவங்க சொல்லலை. அதை செஞ்சு தேவைப்படும் அளவுக்கு குண்டுகள்லாம் செய்து இனி அந்த பகுதியில் போடணும். அநேகமாக இந்த குண்டுகளின் மூலமாக அவர்களை கொல்லுவது தான், அந்த சுரங்கங்களை மூடுவது தான் இஸ்ரேல் தேர்ந்தெடுக்கும் வழியா இருக்கும். ஏன்னா இந்த காங்கிரீட் கலவை உள்ள அனுப்புறதுக்கு காலதாமதம், பொருட்செலவாகும். இல்லைன்னா சில சுரங்கங்களுக்கு காங்கிரீட் கலவையும் சில சுரங்கங்களுக்கு இதுக்கு பேர் மினி நியூக்ளியர் பாம்னு வச்சிருக்காங்க. நியூக்ளியர் பாம்புக்கு மினி அப்படின்னு வச்சிருக்காங்க, புது பெயர். அந்த குண்டுகள் மூலமாக இந்த பேடிகள் மொத்தமாக கொல்லப்படுவாங்க.
இது மிகப்பெரிய பிரச்சனையாக உலகம் முழுவதும் போயிட்டு இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தான் சண்டையெல்லாம் நிப்பாட்டிட்டாங்கல்ல, அப்போ நீங்க வந்து அவங்களை வெளியே விடுறது தான் மனித நேயம், நீங்க அவங்களை கொல்லுவது கொஞ்சம் கூட இது வந்து மனித நேயமே இல்லை, இது சண்டை ஒப்பந்தத்தை மீறும் செயல் சொல்லி அமெரிக்கா முதற்கொண்டு இந்த இஸ்லாமிய அரபிய நாடுகள் மிகப்பெரிய அழுத்தத்தை இஸ்ரேல் கொடுத்துருக்காங்க. அவங்க பிரதம மந்திரி எல்லாமே சொல்லிட்டாங்க, 100க்கு 100% அல்ல, 100க்கு 1000% உள்ளே ஒளிந்திருக்கும் பேடிகள், ஹமாஸ் பேடிகள் அப்படியே உயிருடன் சமாதியாக்கப்படுவது, உயிருடன் முற்றாக தகர்க்கப்படுவதுதான் வருங்காலங்கள் நிச்சயமா நடக்கும். இதுக்கு இஸ்ரேல் என்ன பதில் சொல்றாங்கன்னா, இவங்களை வெளியே விட்டா நிச்சயமா திருந்த போறது கிடையாது. இந்த போர் நிறுத்த காலத்திலேயே எங்கள் ராணுவ வீரர்கள் 3 பேரை சுட்டுக் கொலை பண்ணியிருக்கிறாங்க, அதனால இவங்களுக்கு திருந்த போறதில்ல. இவங்க நாங்கள் வெளியே விட்டோம்னா மீண்டும் வந்து ஒரு அக்டோபர் 7 போன்ற தாக்குதல் அல்லது எங்கள் ராணுவ வீரர்களை கொலை செய்வதால் நடக்கும், நிச்சயமாக கொன்று விடுவோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த குண்டு செய்வதற்கு தான் காலதாமதம். இந்த குண்டு வந்து 2 தினம் முன்னால் பரிசோதனை பண்ணியாச்சு. இனி உற்பத்தி கட்டத்தை கொண்டு போகணும். உற்பத்தி பண்ணி முடிச்சோடனே இந்த 53% நிலப்பரப்பு இஸ்ரேல் ராணுவம் இருக்கும் நிலை, ராணுவ வீரர்கள் இருக்கும் நிலப்பரப்புல இருக்கும் சுரங்கங்கள் பூரா அதுக்குள்ள இருக்கும் ஹமாஸ் பேடியுடன் சேர்ந்து காங்கிரீட் கலவை மூலமாக உயிரோடு சமாதி பண்ணி மூடப்படும். இந்த மினி நியூக்ளியர் பாம்பு மூலமாக தகர்க்கப்பட்டு கொல்லப்படுவார்கள். நன்றிகள்.